அனைவருக்கும் வணக்கம். பிரதீப மகாராஜா தன் மகனான சந்தனு வளர்ந்ததும் அவரை மன்னராக அறிவிக்கிறாரு. சந்தனு கிட்ட, வருங்காலத்தில் உன்னை தேடி ஒரு பெண் வருவா, அவள் வரப்போ அவள் யார் என்ன குலம் என்ன கோத்திரம் என்னன்னு எதையும் விசாரிக்காமல் நீ அவளை திருமணம் பண்ணிக்கோ. அது மட்டும் இல்லாமல் அவள் என்ன செஞ்சாலும் நீ அதை தடுக்கக்கூடாதுன்னு கட்டளையிட்டுட்டு தவ வாழ்வு வாழ மனைவியோட வனத்துக்கு போயிடுறாரு. சந்தனு மன்னரான பின்பு தன் தந்தையை காட்டிலும் வெகு சிறப்பாக ஹஸ்தி நகரத்தை ஆட்சி செய்கிறாரு. அவர் ஆட்சியில் எதிரிகள் பயம் இல்லாமல் சிற்றரசுகளும் மக்களும் விலங்குகளும் பறவைகளும் மகிழ்ச்சியோடு வாழ்கிறாங்க. நாட்டு மக்கள்கிட்ட மிக அன்பாக நடந்துக்கிறாரு சந்தனு மகாராஜா. தேவர்கள் கூட சந்தனு மகாராஜாவோட புகழ் பாடுற அளவுக்கு எல்லா தகுதிகளும் திறமைகளும் நிறைந்தவராக சந்தனு மகாராஜா திகழ்கிறாரு. அவர் ஒரு நாள் கங்கை நதி ஓரத்தில் தேவதை போல தோற்றம் கொண்ட ஒரு பெண்ணை பார்த்து மயங்கி நிற்கிறாரு. இது வரைக்கும் முந்தைய பதிவில் பார்த்தோம். இதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறத இனி பார்க்கலாம். அந்த பெண் சந்தனு மகாராஜா கிட்ட நெருங்கி வராங்க. அப்போது சந்தனு மகாராஜாவோட உடல் சிலிர்க்குது. அந்த பேரழகை கண்டு வியந்து நிற்கிறாரு சந்தனு மகாராஜா. பார்வையாலேயே அந்த பெண்ணை குடிக்கிற மாதிரி கண் இமைக்காமல் பார்த்துக்கிட்டே இருக்காரு. அதே போல் அந்த பெண்ணும் சந்தனுவோட சிறந்த பராக்கிரமத்தை கண்டு மயங்கி சலிக்காம அவங்களும் சந்தனு மகாராஜாவை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்சரஸ் போல இருக்கிற எல்லா ராஜஸ்திரீகளையும் விட மிகுந்த அழகோடு இருக்கிற அந்த பெண்ணை பார்க்கறதுலேயே சந்தனு மகாராஜாவுக்கு அளவில்லாத ஆனந்தம். பிறகு மெல்ல நெருங்கி அந்த பெண்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. அழகான இடையை கொண்டவளே, நீ தேவதை பெண்ணா, அப்சரஸ் பெண்ணா, கந்தர்வ பெண்ணா, யக்ஷ பெண்ணா, நாக கன்னிகையா, இல்லை மானிட பெண்தானா? தேவதை போன்றவளே, குற்றம் இல்லாதவளே, நீ யாராக இருந்தாலும் சரி, என்னை நீ திருமணம் செய்து கொள். நீ எனக்கு மனைவியாக வர வேண்டும் என்று நான் விருப்பப்படுகிறேன். என்னுடைய தனம், செல்வம், உடல், உயிர் எல்லாமே இனி உன்னுடையது. தேவ பெண் போன்றவளே, உன்னிடத்தில் நான் யாசிக்கிறேன். என்னை திருமணம் செய்து எனக்கு மனைவியாக கடவாய் அப்படின்னு இனிமையான சொற்களால் சொல்லி முடிக்கிறாரு சந்தனு மகாராஜா. சந்தனு மகாராஜா புன் சிரிப்போடையும் இனிமையாகவும் மிருதுவாகவும் அழகாகவும் சொன்ன இந்த சொல்ல கேட்டு அந்த பெண் சந்தனு மகாராஜாவோட நெருங்கி வராங்க. அஷ்ட வசுக்களுக்கு தான் கொடுத்த வாக்கையும் நினச்சி பார்க்குறாங்க. இப்போ உங்களுக்கு புரியும் அந்த பெண் யாருன்னு. அது வேற யாரும் இல்லை, கங்காதேவி தான்.
சந்தனு மகாராஜாவோட பேச தொடங்குறாங்க கங்காதேவி. நான் உங்களோட விருப்பப்படியே உங்களை திருமணம் செய்துக்கிறேன். ஆனால் நீங்களோ உங்களை சார்ந்தவங்களோ என்னை பற்றி ஏதும் விசாரிக்கக்கூடாது. நல்லதோ கெட்டதோ நான் எது செஞ்சாலும் என்னை தடுக்கக்கூடாது. அதே போல் எனக்கு விருப்பமில்லாத ஒன்றை செய்யின்னு என்னை கட்டாயப்படுத்தக்கூடாது. இவ்வாறு நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா நான் உங்களோடவே இருப்பேன். அதை மீறி என்னை பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்க முயற்சி பண்ணாவோ இல்லை நான் செய்கிற செயலை தடுத்தாவோ எனக்கு விருப்பமில்லாததை செய்ய சொல்லி கட்டாயப்படுத்தினாலோ நான் அந்த கணமே உங்களை விட்டுட்டு போயிடுவேன். இந்த நிபந்தனைக்கு நீங்கள் ஒத்துக்கிட்டா நாம் திருமணம் செய்துக்கலாம்னு சொல்லி, மேலும் பிரதீப மகாராஜாவால் உங்களுக்காகவே அங்கீகரிக்கப்பட்ட பெண்ணும் நான் தான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க கங்காதேவி. சந்தனு மகாராஜாவும் அதை கேட்டுட்டு அப்படியே ஆகட்டும்னு சொல்லி கங்காதேவியை தேரில் ஏற்றிக்கிட்டு தன்னோட நாடான ஹஸ்தினாபுரத்தை நோக்கி போகிறாரு. அங்கே திருமணம் இனிதே நடக்குது. இருவருமே மகிழ்ச்சியில் திளைக்கிறாங்க. அவளுடைய அழகினாலும் ஒழுக்கத்தாலும் உயர்ந்த தன்மையாலும் நற்குணங்களினாலும் அந்த சந்தனு மகாராஜாவை திருப்தி செய்கிறாங்க கங்காதேவி. தேவதை ரூபம் கொண்டவளும் மூன்று லோகங்களிலும் செல்லுகின்ற கங்காதேவி மானிட பெண்ணுருவம் எடுத்து இந்திரனுக்கு ஒப்பான சந்தனுவை அடைந்து புணர்ச்சியினாலும் சிநேகத்தினாலும் சாதுரியத்தினாலும் முக மலர்ச்சியினாலும் அந்த சந்தனு மகாராஜாவை சந்தோஷிக்க செய்கிறாள். அந்த உத்தம பெண்ணின் அழகினாலும் குணங்களினாலும் இழுக்கப்பட்ட சந்தனு மகாராஜா மகிழ்ச்சி கடலில் மூழ்கியே இருந்தான். இப்படியே திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக பல வருடம் போகுது. ஆனால் சந்தனு மகாராஜாவால் அதை உணரவே முடியல. ஏன்னா போக சுகத்திலேயே மூழ்கி கிடக்கிறாரு சந்தனு மகாராஜா. சில காலத்துக்கு பிறகு கங்காதேவிக்கு ஒரு குழந்தை பிறக்குது. சந்தனுவுக்கு மகிழ்ச்சி தாழவே முடியல. அடுத்த கணமே அந்த மகிழ்ச்சி காணாமல் போகுது. ஏன் அப்படின்னா கங்காதேவி அந்த குழந்தைய ஆற்றுல வீசி கொன்னுடுறாங்க. அதிர்ச்சி அடைந்த சந்தனு மகாராஜா கங்காதேவியை எதுவும் கேட்கல. கேட்டால் நம்மளை விட்டு போயிடுவா அப்படிங்கிற பயத்தில் அமைதியாக இருக்கார். அடுத்த குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையும் கங்காதேவி ஆற்றுல வீசிடுறாங்க. இப்படியே வரிசையாக ஏழு குழந்தைகளை ஆற்றுல வீசி கொல்றாங்க கங்காதேவி. எட்டாவதாக ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையையும் ஆற்றுல வீசுறதுக்காக கங்காதேவி எடுத்துக்கிட்டு கிளம்புறப்போ சந்தனு மகாராஜா கலக்கம் அடைகிறாரு, கோபம் அடைகிறாரு. ஏழு குழந்தைகளை கொல்ற வரைக்கும் துக்கத்தை தாங்கிக்கிட்டு பொறுமையாக இருந்த சந்தனு மகாராஜா இப்போது எட்டாவது குழந்தையும் கொல்ல கங்காதேவி முயற்சி செய்கிறப்போ பொறுமை இழந்து கோபமடைகிறாரு.
குழந்தைய ஆற்றுல வீச முயன்ற கங்காதேவியை தடுத்து, குழந்தைய கொல்லாத, ஏன் என்னோட பிள்ளைகளை இப்படி கொல்ற, நீ யாரு, இப்படி சிறு குழந்தைகளை கொல்ற நீ பெரும் பாவின்னு திட்டி கோவப்படுறாரு. இதை கேட்ட கங்காதேவி, மகாராஜா, நீங்கள் என்னை தடுத்து நிறுத்தி யார் என்னன்னு கேட்டு நிபந்தனையை மீறிட்டீங்க. அதனால் நான் இனிமே உங்கள் கூட இருக்க போகிறதில்ல. உங்கள் விருப்பப்படியே இந்த உங்களோட புத்திரனை நான் கொல்ல போகிறதில்ல. முதல்ல நான் யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. நான் தான் புனித ந நதியான கங்காதேவி. அஷ்ட வசுக்களுக்கு உதவுறதுக்காக தான் நான் இங்கே மானிட பெண்ணாகி உங்களை மணந்தேன். அந்த அஷ்ட வசுக்கள் தான் உங்களை தங்க தன்னோட தந்தையாக ஏற்றுக்கிட்டாங்க. அவங்கள சாபத்திலேருந்து விடுவிக்க தான் அவங்க பிறந்ததும் ஆற்றுல வீசி அவங்கள கொன்னுட்டேன். உன்னோட இந்த புத்திரனை நான் இப்போ கொல்ல மாட்டேன். உரிய காலம் வரும்போது உங்ககிட்டயே ஒப்படைக்கிறேன். எட்டு வசுக்களின் சக்தியும் பெற்ற இந்த குழந்தை பூமியில் யாராலும் செய்ய முடியாததையும் செய்ய போகிறான். இந்த குழந்தை உங்களுக்கு எல்லா வகையிலையும் பெருமை சேர்ப்பான். உங்களுக்கு மங்களம் உண்டாகட்டும், நான் புறப்படுறேன்னு சொல்லி கங்காதேவி அங்கேருந்து கிளம்புறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறத இனி வரக்கூடிய பதிவுகளில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.